என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே கல்யாணம் தாறுமாறு தக்காளி சட்னி அளவுக்கு நடந்து போச்சு. நம்ம காயத்ரிக்கு தொட விடலையே, டச் பண்ண விடலையே. என் மனசு முழுக்க செழியன் தான் இருக்கான், அவன் இருக்கிற மனசில் ஒன்றை நான் நினைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக தான் படுத்துறாங்களா. அதை நினச்சி நினச்சி இவன் வந்துக்கிறான். மகா வந்து கேட்குது, என்னடா எல்லாம் முடிஞ்சிச்சா, நல்லபடியாக பார்த்துட்டியா? அக்கா நீ வேறக்கா, அதெல்லாம் கதைக்கு வேலைக்கு ஆகலக்கா. என்னடா சொல்கிற, அவ பெரிய ஆளாக இருக்காக்கா. சரி விடு விடு, இன்னைக்கு போனால் என்ன பார்த்துக்கலாம். அக்கா அதெல்லாம் முடியாது போல இருக்குக்கா. என்னடா சொல்கிற அப்படின்னு மகா கேட்க, அவ இன்னும் அவனை தாக்கா நினச்சிட்டு இருக்கா, உன்னை என்னால் தொட முடியாது, உன் கூட வாழ முடியாது, என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு போய் தனியாக படுத்துட்டா, என்னை தரையில் படுக்க வச்சுட்டாக்கா. அட விடுடா, அவள் ரூம்குள்ளெல்லாம் நீ போக முடியுமா, எட்டி தான் பார்க்க முடியுமா, இல்லை உன் மூச்சு காற்று போகுமா? ஆனால் எப்படியோ அவள் ரூம்குள்ளே போயிட்டு இல்லை, இன்னைக்கு நீ தரைக்கு போயிருக்க, நாளைக்கு நீ கட்டில படுக்கணும்டா, அதை நீ சாதிக்கணும் அப்படிங்கிறாங்க. அக்கா எப்படியோக்கா நான் விட்டுற மாட்டேக்கா. ஆமாடா விட்டுறாத, இந்த சாம்ராஜ்யத்தை நீ தான் கட்டி ஆளணும்டா, என் தம்பி தான்டா சிங்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா இங்கே ஐயோ கொய்ய மொய்யான்னு சவுண்டு கேட்குது. என்னன்னு ஓடி வர்றாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா காயத்ரி மயங்கி விழுகுது. என்னன்னு என்னன்னு பார்க்குறாங்க. சாப்பிடவே இல்லைங்க இந்த புள்ள, இந்த பிடிக்காத கல்யாணம் வேறையா, அதனால அழுது அழுதுட்டு இருக்கு. சாப்பிடாதனால மயங்கி விழுந்துருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஐயோயோ சிவா வேற இல்லையே, சிவா ஹாஸ்பிட்டல் போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பைரவி என்ன பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டல் போயிடுவான் அத்தை அப்படின்னு அன்னபூர்ணிட்ட சொல்ல எல்லாரும் தூக்கிக்கிட்டு அள்ளி போட்டுட்டு காரில் எடுத்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. இங்கே எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு போகிற நேரம் பார்த்து செழியன் என்ன பண்ணுறாங்க, அங்கே அவரால் இருக்க முடியலைங்க. இங்கே எப்படி நம்ம காயத்ரி அவரை நினைப்பாலே சாப்பிடாம இருக்காங்களோ அதே மாதிரி தான் அவரும் இங்கே காயத்ரி நினைப்பாலே பார்க்கறதுக்கு வந்துடுறாரு. எப்படியாவது காயத்ரியை கண்ணாலையாவது பார்த்துட்டு போக மாட்டோமா அப்படின்ட்டு வராங்க. அதுதான் காதல் அப்படிங்கிறது போல இருக்குங்க. இந்த காதல் பாலா போன காதல் என்னெல்லாம் பண்ணுது பார்த்தீங்களா. அது அவர் வராரு, எங்கே எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்க்கல ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிறத பார்க்குறாங்க. அவருக்கு துடிக்குது. ஆனாலும் வீட்டுக்குள்ள ஒன்றா போய் கேட்க முடியாதே, என்ன ஏதுன்னு கேட்டால் அடிச்சு போடுவாங்களே அப்படின்ட்டு வெளியே நிற்கிறாங்க. இவங்க போனதுக்கப்புறம் இவரும் ஆட்டோவில் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க, சேர்த்துடுறாங்க. என்னதுன்னு பார்த்தா அந்த பிள்ளை சாப்பிடாம இருக்குது, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு குளுக்கோஸ் போடுறாங்க, ஊசி மாத்திரைலாம் கொடுக்குறாங்க. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்கம்மா, ஏம்மா அப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில் வராங்க. அது வரைக்கும் இங்கே என்ன பண்ணாங்க, செழியன் வெளியே நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருக்கையில பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துக்கு இவங்கெல்லாம் வர்றது தெரியாமல் செழியனை கடத்திட்டு போனாங்க இல்லையா எசக்கியோட ஆட்கள். அவன் அதில் ஒருத்தனுக்கு வந்து உடம்பு முடியாமல் போகுதுங்க. அது என்ன காரணம்னா அவங்க இப்படி தான் அடிதடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதில் கை அப்படியே இதாகிருதுங்க. அதனால கட்டு போடுறக்காண்டி கையை நொண்டி நொண்டி காலு கை எல்லாம் அடிபட்டிருக்கு வந்துக்கிட்டு இருக்கான். வரையில கரெக்டாக செழியன் பார்த்துறாங்க. ஏன்னா செழியன் ஒளிஞ்சுதான் நிற்கிறாங்க. அதனால இவன் பார்க்குறான், என்னது இவன் நம்மளை கடத்தின ஒரு ஆள் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வேகமாக முன்னாடி வந்து நின்று நின்ன கையோட டேய் நீ தாண்டா என்னை கடத்தின அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கிறாங்க. இவன் பார்க்குறான், ஐயோ இவன் கண்ணில் பட்டமே அப்படின்னு ஓட பார்க்குறான். டேய் டேய்ன்னு சொல்லிட்டு இவர் செழியன் ஓட அந்த பையன் வந்தவனும் ஓடுறாங்க. அவன் கை வேற கொஞ்சம் அடிபட்டிருக்கு, கால் அடிபட்டிருக்கனால ஓட முடியல. ஓடி போய் வேக வேகமாக போய் பிடிச்சிடுறாங்க. என்னது அப்படி அவங்களும் அந்த நேரம் அந்த ஆஸ்பத்திரி வாசல்லேருந்து வெளியில வர இவங்க ஓடி வரும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்துடுறாங்க.
நீ அம்மா செழியன்மா அப்படிங்கிறாங்க. பைரவி அத்தை நம்ம மாப்பிள்ளை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அன்னபூர்ணி ஏற்கனவே புலம்பிட்டு வருது, என்னாலதாம்மா உனக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் மயங்கி விழுகாட்டி உனக்கு கல்யாணமே நடந்திருக்காதே, கல்யாணம் நின்னாலும் கூட பரவாயில்ல, இப்போ வாழ்க்கையே போச்சே நின்று போச்சேங்கன்னு புலம்பிக்கிட்டே வர்றாங்க. வெளியில விரட்டிட்டு போறதுக்கு இவங்க வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கு. ஓடி போய் ஆர்வம் பிடிச்சிடுறாருங்க. பிடிச்சி என்னப்பா என்னாச்சு அப்படின்னு செழியன் கேட்க, இவனை பிடிங்க இவனை பிடிங்க அப்படிங்கல அவனையும் பிடிச்சிடுறாங்க. ஏ என்னை விடுங்க விடுங்க அப்படிங்கல, என்னடா ஏன் அப்படின்னு செழியனை கேட்க அப்பதான் சொல்றாங்க, இங்க பாருங்க என்னை கடத்திட்டு போனாங்கல்ல கல்யாணத்தனப்ப, அது இவன் தான் இவன் தான் அப்படிங்கிறாங்க. அதுல இவன் ஒருத்தன் அப்படிங்கிறாங்க. எல்லாம் வந்து சுற்றி நின்னுறாங்க. அட பாவி அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க அன்னபூர்ணி அந்த பயலை போட்டு. அதுக்கப்புறம் என்னை விடுங்க என்னை விடுங்கன்னு சொல்கிறாரு. எதுக்குடா அப்படி என் மாப்பிள்ளைய தூக்குனேன், ஏன்டா இப்படி உன்னால பாரு, ஏன்டா தூக்குனீங்க அப்படின்னு கேட்கல, அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஆளை விடுங்கன்னு ஓட பார்க்குறான் கையை நழுவிட்டு. ஆனாலும் பிடிச்சிடுறாங்க விரட்டி. ஓடி போய் விரட்டி போய் பிடிக்கிறது என்னமோ நம்ம ஜான்சி ராணி பைரவி தாங்க. அழகாக பிடிச்சிடுறாங்க. அப்படி சுற்றி வச்சுட்டு கேள்வி விடாமல் அடி வெளுத்து ஓட்டி கேட்குறாங்க. அதுக்கு மேலே அவர் வழியே இல்லைங்க, வேற வழியே இல்லாமல் உண்மையை பூரா கக்கிடுறாரு. வேற யாரும் இல்லை, எசைக்குதான் எசைக்குதான் அந்த மாதிரி கடத்த சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னு அப்படியே கையை விட்டுறாங்க. ஆடி போறாங்க. காயத்ரி அழுகுது. அட பாவி எசைக்குதான் இவ்வளவு பண்ணதா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காட்டாராங்க. என்னை விட்டுருங்கண்ணே, அவர் சொல்லித்தானே இப்படி பண்ணேன் அப்படிங்கிறாங்க. எதுக்கு அவன் பண்ணணும் அதெல்லாம் தெரியாதுண்ணே, எங்களை கடத்த சொன்னாங்க, மாப்பிள்ளையை கடத்திட்டேன் அவ்வளோதான், அது ஏன்னு உங்கள் வீட்டில் தானே இருக்காரு அவர்கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே கை வலின்னு வந்தா அட போங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அன்னபூர்ணி பார்க்குறாங்க. ஆர்வம் அவனை விடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாகிறாங்க. அம்மா இப்போ என்னம்மா பண்ணுறது, இப்போ வந்து வேணுக்குனே நம்ம வீட்டுக்குள்ள எல்லாம் பண்ணியிருக்கானே, இந்த மாதிரி வேலை பார்த்துருக்கான், எப்படி காயத்ரியோட வாழ்வான் அப்படிங்கிற காயத்ரி அம்மா அவன் எனக்கு வேணே வேணாம், ஏதோ கல்யாணம் ஆயிடுச்சு நடந்துருச்சு, ஆனால் அதுக்கான நான் அவனோட வாழ மாட்டேன், எனக்கு அவன் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இருமா இரு, பொறுமையா இரு, அவன் கண்டிப்பாக அந்த சொத்துக்காக தான் ஆசைப்பட்டு உன்னை மாப்பிள்ளையை கடத்திட்டு உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கான். ச்சே இவ்வளோ ஒரு கேவலமானவனா, ஐயோ அவன் எங்கள் வீட்டில் இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, அந்த மாதிரி ஒரு பொறுக்கிக்கு என் பிள்ளைய கட்டி வச்சுட்டாலே இப்போ தான் தெரியுது, அப்போ மகாவும் தான் இதுக்கு ஈடுபட்டிருக்கிறா, அப்போ என்னை பிரெயின் வாஷ் பண்ணது ஒன்றை பண்ணது அப்படிங்கிற அம்மா சித்தி தான் என்கிட்ட வந்து உங்கள் அம்மா சம்மதிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னதே சித்திதாம்மா சித்திதாம்மா அப்படின்னு சொன்ன கையோட இப்போதான் எல்லாம் புரியுதுன்னு பைரவி என்ன பண்ணுது, அத்தை இதை சும்மா விடக்கூடாது அத்தை அப்படிங்கிறாங்க. செழியன் பார்க்குறாங்க. காயத்ரி உன்னால் என்னை விட்டுட்டு இருக்க முடியுதா, என்னால் உன்னை விட்டுட்டு இருக்க முடியல காயத்ரி அப்படின்னு அழுகுறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாலையும் உங்களை விட்டுட்டு இருக்க முடியல அப்படின்னு காயத்ரி சொல்கிறாங்க. பைரவி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க உங்கள் ரெண்டு பேருக்குன்னு கடவுள் முடிச்சு போட்டுட்டான், அதை மாற்ற யாராலையும் முடியாது, இடையில இவன் எசைக்கு பண்ணதுக்காண்டி விட்டுற முடியுமா, அவன் தாலி கட்டிட்டான் நீங்கள் புருஷன் பொண்டாட்டி ஆயிர முடியுமா, எவ்வளோ பெரிய போர்ட்டண்டி வேலை பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ச்சே இப்படி பண்ணிட்டானே, வாங்க இன்னைக்கு அவங்க எதுக்காக அப்படி பண்ணா, ஏன் இப்படி பண்ணாங்கிற அவன் மூலமாக அவன் வாய் மூலமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போகிறாங்க. கடையில் போயிட்டு ஒரு பத்திரத்தை எடுக்கிறாங்க, ஒரு பேப்பர் மாதிரி வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்கு வர்றாங்க. பார்த்தா மகா வந்துட்டு காயத்ரி இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை இப்போ பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஆஸ்பத்திரிக்கு போனாங்க இல்லையா, அதனால மகா அப்போ ஏதோ யதார்த்தமாக வரலங்க, வந்திருந்தா எப்படியாவது மூடி மறைச்சிருக்கும். அடுத்து பார்த்தா என்னம்மாச்சு, ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் எசைக்கு உன் தம்பியை கூப்பிடுமா அப்படிங்கிறாங்க அன்னபூர்ணி.
என் தம்பியவா? ஆமாம், மாப்பிள்ளைய கூப்பிடு. என்னக்கா சொன்னீங்க, மாப்பிள்ளையா? ஆமாம்மா மாப்பிள்ளைய கூப்பிடு அப்படின்னு அன்னபூர்ணி சொல்ல பைரவி அப்படியே முறைக்குது. என்ன இவன் முறைக்கிறா, அக்கா வந்து ஒரு மாதிரியா பேசுதே, ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு, டே எசக்கி வாடா அக்கா கூப்பிட்றாங்க அப்படின்னோடனே எசக்கி வராரு. என்னக்கா? அக்கா பெரிய அக்கா கூப்பிட்டுச்சுடா. என்ன பெரிய அக்கா அப்படிங்கிறாங்க. பாப்பா வந்து உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஒன்றும் இல்லை, நாங்கள் ஆஸ்பத்திரிக்கெலாம் போயிட்டு வந்துட்டோம், அங்கே ஜோசியரை பார்த்தோம், சொத்துக்கள் பூராத்தையும் மாற்றி எழுதுனா எல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படியாக்கா அப்படிங்கிறாங்க. மகாவுக்கு சந்தோஷம். அப்படியாக்கா, யாருக்குக்கா எழுதி வைக்க போறீங்க அப்படிங்கிறாங்க. வேற யாருக்கு, என் பொண்ணை கட்டின எசக்கிக்கு தான் எல்லா சொத்தும் அப்படிங்கிற ஈன்னு இழிக்குதுங்க அக்காலும் தம்பியும். அக்கா நிஜமா அக்கா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. சொத்து எழுதி வைக்கிறதுல என்ன இருக்குது அப்படிங்கல. டேய் உடனே ஒத்துக்காதடா, வேற மாதிரி சொல்லு அப்படின்னு ஜாடையில் சொல்லுது. நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்ட்டு, அக்கா சொத்து சொத்துக்காகலாம் நாங்கள் கல்யாணம் பண்ணலக்கா, சொத்தெல்லாம் வேணாக்கா, விட்டுருக்கா, நாங்கள் சொத்தா எங்களுக்கு பெருசு, நம்ம பொண்ணு நல்லா வாழணும், அந்த மாறனுக்கு பயப்படாமல் இருக்கணும், அதுக்காகத்தான் மட்டும் என் தம்பி கல்யாணம் பண்ணா. என்னடா அப்படிங்கல. ஆமாக்கா எனக்கு காயத்ரியே பெரிய சொத்து தான், இந்த சொத்தெல்லாம் எதுவும் எனக்கு வேணாக்கா அப்படின்னு சொல்ல, நிஜமாவே அப்போ இந்த சொத்து உங்களுக்கு வேணாமா? வேணாக்கா, நாங்கள் சொத்துக்காக பண்ணலை அப்படிங்கிறாங்க. சரி அப்போ இந்த சொத்து பூராத்தையும் ஆறுமுகம் பேருக்கு எழுதி வச்சிடவா அப்படிங்கிறாங்க. ஐயோ என்ன நம்ம போட்ட திட்டமெல்லாம் வீணாக போயிரும் போல இருக்கே. அது வந்து பரவாயில்லம்மா, நீங்கள் தான் வேணான்னு சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆறுமுகம் நீ வா, இந்த பத்திரத்தில் கையெழுத்து போடு, நாளைக்கே போய் இதை பதிஞ்சிடலாம் அப்படிங்கல. அக்கா என்ன இருந்தாலும் காயத்ரி கஷ்டப்படக்கூடாதுல்ல அப்படிங்கிறாங்க. அதனால என்ன மகா சொல்ல வர்ற? காயத்ரிக்கு அப்படிங்கல. அப்போ காயத்ரிக்கும் வேணுங்கிறியா? ஆமாக்கா, அந்த புள்ள நல்லா இருக்கணும்ல, அப்போ பூரா சொத்தையும் காயத்ரிக்கே எழுதிருவோமா? சரிக்கா நீ ஆசைப்படுற, நீ காயத்ரி பேர்லேயே எழுதிரு. அப்போ ஆறுமுகத்துக்கு, ஆறுமுக திறமையானவன், அவன் உழைச்சிக்குவான். என்ன இசைக்கு நீ காயத்ரியை பத்திரமா பார்த்துக்குவியா? ஆ பார்த்துக்கிறேன். ஆக மொத்தம் சொத்து பூராத்தையும் காயத்ரிக்கு எழுதினாலும் சந்தோஷம் அப்படித்தானே? இல்லை என்னக்கா ஒரு மாதிரியா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்துல அன்னபூர்ணி கையெழுத்து போடுறாங்க. இந்த சொத்துக்கள் அனைத்தையும் என் மருமை எசக்கிக்கே எழுதி வைக்கிறேன் அப்படின்னு எழுதி வச்சுட்டு, எசக்கி மாப்பிள்ள கையெழுத்து போடுங்க அப்படிங்கிறாங்க. அக்காலும் தம்பியும் சிரிக்கிறாங்க, ஈன்னு மூஞ்சியெல்லாம் பல்லா தெரியுது. கையெழுத்தும் போட்டுறாங்க. அக்கா உண்மையில இது எனக்கா சொத்து அப்படின்னு அப்படி கிள்ளி பார்த்துக்கிறாங்க. கிள்ள வேணாம் மாப்பிள்ள, இது கனவு இல்லை நினைவு தான், எல்லாம் உங்களுக்கு தான் அப்படிங்கல. காயத்ரி என்ன நல்லா பார்த்துப்பேன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் வானில சிறகடிக்கிறாரு. கரெக்டா வருது. வந்து பத்திரத்தை வச்சுக்கிட்டு அன்னபூரணி அடுத்து என்ன பண்ணுது, அப்படியே வர்றாங்க. வந்துட்டு மாப்பிள்ள அப்படிங்கல. என்னக்கா அந்த பத்திரத்தை பார்த்து சரட்டு புரட்டுன்னு கிழிக்கிறாங்க பாருங்க. அக்கா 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 ஏன் கிழிக்கிறீங்க அப்படின்னு எசக்கியும் மகாவும் கத்துறாங்க, துடிக்கிறாங்க. எதுக்குக்கா கிழிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவம் வருதுங்க எசக்கிக்கு. டேய் என்ன கோவிக்கிற, என்ன ஒரு மாதிரியா முறைச்சு பேசுற, அக்கா ஏக்கா கிழிச்ச அப்படின்னு பத்திரத்தை அப்படி கோவமா கேட்க செம்ம காண்டாயிராங்க. ஓங்கி பலான்னு ஒரு அறை குடுக்குறாங்க பாருங்க. அப்பா எசக்கிக்கு காது குறும்பி கூத்தாடுது, சொய்ங்குது. அக்கா என்னக்கா தம்பி அடிச்சிட்ட அப்படிங்கிற, தம்பியை மட்டும் இல்லைம்மா உனக்கும் கொடுக்கணும் அப்படின்னு தங்கச்சி மகாவுக்கு பளிச்சுன்னு ஒரு அறை கொடுக்குது. அப்படியே ஆடி போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க ஆறுமுகம். அம்மா பத்தாதும்மா இன்னும் குடுமா அப்படிங்கல. என்னக்கா ஏக்கா உன் பிள்ளைக்கு என் பிள்ளை என் தம்பி வாழ்க்கை கொடுத்துருக்கான், யாரடி வாழ்க்கை கொடுத்தா, எல்லாம் எங்களுக்கு தெரியும்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என் மாப்பிள்ளைய கடத்தினது எல்லாம் நீ தாண்டி, எங்களுக்கு நல்லா தெரியும்டி அப்படிங்கிறாங்க. ஐயோ எல்லாம் தெரிஞ்சு போச்சு அக்கா, நீனா எதுவும் சொல்லாதக்கா அப்படிங்கிறாங்க. ஏ எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில் நடந்த எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. அக்கா அவன் பொய் சொல்லியிருப்பான், மாற நாள் தான் அவன் சொல்லியிருப்பான் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டா எசைக்கு மேலே போடுன்னு சொல்லியிருப்பான். ஓ அப்படிலாம் சொல்லியிருப்பானா, சரி சரி அப்போ நம்பிட்டேன், நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அவனை பிடிச்சி வச்சு விசாரிச்சாங்கன்னா எல்லாம் தெரியும், அவன் ஃபோன் நம்பரும் உன் எசைக்கு தம்பி நம்பரும் ஒன்றா இருக்குது, அதை கொண்டே கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. ஆஹா ஃபோனில் வச்சு கண்டுபிடிச்சிட்டாலே அப்படின்னு பார்க்குறாங்க. என்ன எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அடி பாவிகளை, உங்களுக்கு நான் என்னடி பாவம் பண்ணேன்? உங்களுக்கு வச்சு உனக்கும் உன் தம்பிக்கு எல்லாருக்கும் என் வீட்டில் சொந்த பிள்ளை மாதிரி வச்சு கஞ்சி ஊத்துறனே, இப்படி என் பிள்ளையவே வாழ்க்கையவே கெடுத்துட்டீங்களேடி, இப்போ அவள் ஆசைப்பட்ட வாழ்க்கை போய் நிற்கிறாளே அப்படிங்கிற பைரவி பார்க்குறாங்க. அத்தை யார் சொன்னா வாழ்க்கை வீணா போச்சுன்னு, அதுக்காண்டி பிடிக்கலன்னா அந்த தாலியை கழுத்துல சுமக்கணும் அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்களா. அப்படியே ஆர்வம் பார்க்குறாரு. ஐயோ இது நமக்கு சொல்கிறாளா இல்லை அவளுக்கு சொல்கிறாளான்னு தெரியலையே அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா எசக்கி வந்து கெட்டவங்க, ஆறுமுகம் நல்லவன், அதை பார்த்து பைரவி வந்து மாறிடலாம். ஆனால் இப்போ பைரவி என்ன பண்ணுறாங்க, இப்போவே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், இவனை உள்ளர தள்ளுறோம், இந்த மாதிரி 420 வேலை பார்த்தது கடத்துனது, இதுக்கு கண்டிப்பாக அவனுக்கு ஜெயில் தண்டனை உண்டு, அது போக டைவர்ஸும் ஈஸியாக வாங்கிடலாம், அதுக்கப்புறம் செழியனுக்கும் நம்ம காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அத்தை அப்படிங்கிறாங்க. சூப்பர்மா, இதுதான் கரெக்டான ஐடியா அப்படிங்கிறாங்க. காயத்ரியும் சந்தோஷமா அப்படியே அன்னபூர்ணியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அக்காலும் தம்பியும் அப்படியே தலையில கை வச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்னடா பண்ணுறது, என்ன பண்ணுறது, கையை நீட்டிக்கோ அப்படிங்கிறாங்க அக்கா. எதுக்குக்கா, போலீஸ் வரும்ல, விளங்க மாட்டோம்ல, அதுக்கு தான் அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இது ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.